அடுத்த டார்கெட் நம்மதான். ஜகா வாங்கிய அரசு ஊழியர்கள் மும்மொழிக்கு எதிரா போராட்டமா? திமுகவுக்கு செருப்படி பதில். தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என பழைய பஞ்சாங்கத்தை பேசி அற்ப அரசியல் செய்து வரும் திமுகவுக்கு எப்போதுமே அரசு அமைக்க அரசு ஊழியர்கள் மிகப்பெரிய தூணாக இருப்பார்கள். அரசு ஊழியர்களை குறிவைத்து பல திட்டங்கள் அமலுக்கு கொண்டு வந்தவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி. ஆனால் தற்போது ஆட்சி அமைத்து 4 வருடம் நிறைவடைந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருப்பதால் அரசு ஊழியர்கள் மிகவும் அதிருப்தியில் உள்ளனர். இந்த சமயத்தில் மத்திய பாஜக அரசு மும்மொழிக் கொள்கையை அமலுக்கு கொண்டு வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், திமுக ஹிந்தி எதிர்ப்பில் மூழ்கி முத்து எடுத்தவர்கள் என வீரவசனம் பேசி மாணவர்கள் வாழ்வில் மண்ணு அள்ளி போட திட்டம் தீட்டுகிறார்கள் திமுக ஆட்சியாளர்கள். அதனால் மும்மொழி விவகாரத்திலே மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடணும்னு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை அரசு மறைமுகமாக வலியுறுத்திட்டு இருக்குதாம். தமிழகத்திலேயே 90% அதிகமான அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தங்களோட பிள்ளைகளை சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல தான் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஹிந்தியை அழிக்க போறேன்னு கிளம்புறவங்களுக்கிடையே ஸ்கூல்ல இருந்து அவங்க பேர பிள்ளைங்க எங்க படிக்கிறாங்கன்னு லிஸ்ட் போட்டு பேசிட்டு இருக்காரு Annamalai. இந்த நிலைமையில நம்ம போராட்டம் பண்ணாலும் நம்ம பொழப்பு சிரிச்சிரும். அதனால இந்த விவகாரத்துல அரசுக்கு ஆதரவா போராட்டத்தை நடத்துறது சரியில்லை. நம்மோட முக்கியமான கோரிக்கைகளை அரசு செய்து கொடுக்காம 4 வருஷமா ஏமாத்திட்டு இருக்கு. இந்த நேரத்துல அவங்களுக்கு ஆதரவா நம்ம ஏன் போராட்டம் நடத்தணும்? யாரோ கொடுக்கிற நிர்பந்தத்துக்காக நம்ம ஏன் அடிபணியணும் அப்படின்னு அரசு ஊழியர்கள் சங்கம் ஜக வாங்கிட்டதா தகவல் வெளியாகி உள்ளது.